வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஜெயக்குமாரை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர்கள் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக செங்கோட்டையன் அவர்களது பேச்சை கேட்கக்கூடிய வகையில், குறிப்பாக மேற்கு மண்டலம் முழுவதும் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக இருப்பதால் எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஜெயக்குமாரை கட்சியிலிருந்து பதவியிலிருந்து ஒட்டுமொத்தமாக நீக்கினால் மட்டும்தான் அதிமுக மேற்கு மண்டலத்தில் வெற்றியடையும் என்று செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் அதிமுகவின் தலைமை அலுவலகத்தில் கடிதம் ஒன்றை கொடுத்துள்ளார்கள். எதற்காக திடீரென்று ஜெயக்குமாரை ஏன் இவ்வாறு பேச வேண்டும்? அதிமுக இரண்டாக உடைந்ததற்கு ஜெயக்குமார் அவர்களும் மிக முக்கியமான காரணம். ஏன் கூவத்தூரில் எடப்பாடி பழனிசாமியே முதல்வராக தேர்வு செய்யப்பட்டதற்கும் ஜெயக்குமாரும் மிக முக்கியமான காரணம். எடப்பாடி பழனிசாமி அவர்களது வலது கையாக இருக்கக்கூடிய ஜெயக்குமார் அவர்கள் அதிமுக ஒன்றிணையக்கூடிய வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஓபிஎஸ்ஸையும் குறிப்பாக வைத்திலிங்கம், சசிகலா, டிடிவி தினகரனை உரிமையில் பேசியிருப்பது மிக மோசமான ஒரு விமர்சனமாக பார்க்கப்படுகிறது. செங்கோட்டையனுக்கு ஏன் நாங்கள் பதவி கொடுக்க வேண்டும்? அவர் அப்படி என்ன சாதனை செய்துவிட்டார்? அமைச்சராக இருந்த பொழுது மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் அமைச்சர் பதவியை பறித்த பொழுது அவர் அமைதியான இருந்தார். மாவட்ட பொறுப்பாளர் பதவி கொடுக்காத போது அவர் ஏன் துள்ளி குதிக்க வேண்டும் என்று தற்பொழுது ஜெயக்குமார் அவர்கள் பேசியதற்கு பதிலடியை கொடுக்கும் விதமாக ஜெயக்குமார் அவர்கள் கட்சியிலே இருக்கக்கூடாது, மேற்கு மண்டலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்திற்கு வந்தாலும் நாங்கள் எதிர்ப்புகளை தெரிவிப்போம் என்று தற்பொழுது ஜெயக்குமார் அவர்களுக்கு எதிராக மேற்கு மண்டலம் முழுவதும் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கி போராடுவதற்கு தயாராகிவிட்டது. மேலும் ஜெயக்குமார் அவர்கள் இவ்வாறு பேசுவதற்கு காரணம், வருகின்ற சட்டசபை தேர்தலில் தனது மகனையும் முக்கிய பதவி கொடுப்பதற்கும் தேர்தலில் போட்டியிட வைப்பதற்கும் எடப்பாடி பழனிசாமியின் வலதுகையாக இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியமாகும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் தேர்தல் நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியே கட்சியிலிருந்து ஓரம் கட்டப்படுவார் என்ற தகவலை அவர் அறியாமல் இருக்கிறார் என்றும் செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் தெரிவித்து வருகிறார்கள். மேலும் சசிகலா, செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவர்கள் ரகசிய ஆலோசனையை ஏற்கனவே நடத்திவிட்டார்கள். மிகப்பெரிய ஒரு மாநாடை அதிமுகவின் உரிமை மீட்பு குழு என்ற ஒன்றை நடத்தி வரக்கூடிய ஓபிஎஸ் அவர்கள் ஒரு மாநாடு ஒன்றை நடத்தினால் நிச்சயம் எடப்பாடியின் நிலைமை என்னவென்று மக்களுக்கு புரிந்துவிடும். இந்த மாநாட்டில் செங்கோட்டையன் அவர்களும் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் அனைவரும் கலந்து கொள்வார்கள் என்றும் கூறப்படுகிறது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். ஜெயக்குமார் செங்கோட்டையனை பற்றி பேசியது சரியா தவறா? அதிமுகவில் ஜெயக்குமாரை நீக்கலாமா என்பதை கூறுங்கள்.